இன்றைக்கி நம்ம Tally Prime Loss of Pay எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது த்ரூ Payroll மூலயமா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சேனலில் லாஸ்ட்டு 2 இயர்ஸ் ஆகுது நான் வீடியோ போஸ்ட் பண்ணி நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வியூஸ் போக மாட்டேங்குது, நம்ம ரெக்கார்ட் பண்ணுற டைமு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகுது. ஸோ அதனால தான் நான் வந்து வீடியோ போடுறதையே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ சில பேர் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் அதிகப்படியான டவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேரோலில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா லீவ் போட்டாங்கன்னா எப்படி வந்து நம்ம அந்த சேலரிலேருந்து எப்படி டிடெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரி, அதனால தான் இந்த வீடியோ நான் போடலாம் அப்படின்னு முன் வந்தேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், டேலி ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். ஸோ நியூவாக ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் பேரோல்னே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ எப்போதும் போல் F11ல் நம்ம இந்த இடத்துல உள்ள பேரோல் ஆப்ஷன்ஸ். ஸோ பேரோல் அங்கே ஷோ ஆகலை. ஸோ இங்கே இருக்கிற பேரோல் ஆப்ஷன்ஸ்க்கு நான் எஸ் கொடுத்துக்கிறேன். ப்ளஸ் எனேபிள் பேரோல் ஸ்டாச்சுட்டரி அதுக்கும் நான் எஸ் கொடுத்துக்கிறேன். ஸோ கண்ட்ரோல் ஏ கொடுத்து சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நேராக க்ரியேட் போகிறோம். க்ரியேட் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து பே ஹெட் க்ரியேட் பண்ணுறோம். ஸோ பே ஹெட் ஆல்ரெடி ஏற்கனவே பேரோல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பே ஹெட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலும் நான் இதுலேயும் நியூவாக க்ரியேட் பண்ணுறேன். Basic salary, so earning for the employee, fixed, so variable mean incentives, அதுக்கு நம்ம வேரியபிள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஃப்ளாட் ரேட்டில் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ மந்த் பேஸில் நான் கால்குலேட் பண்ணிக்கிறேன். நார்மல் ரவுண்டிங் 1. ஸோ அடுத்து HRA, house rent allowances. So earning for the employee, indirect expenses. So இது வந்து கம்ப்யூட்டர் வேல்யூவில் கொடுக்குறேன். So most of the companies வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டோட்டல் சேலரிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பேசிக் சேலரிலேருந்து 10% வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் பர்சன்டேஜில் 10% கொடுத்துக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு டிடெக்ஷன் ஒன்று போட்டுப்போம். PF employee statutory deduction, PF account, current liability.
On specify formula. So basic salary. So PF வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பேசிக் சேலரி, அப்புறம் டிஏ, அப்புறம் அதர் அலவன்சஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணி சில கம்பெனிஸ் பிடிப்பாங்க. சில கம்பெனிஸ் வந்து ஒன்லி பிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரியில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிடெக்ட் பண்ணுவாங்க. அடுத்து டிஏ. ஸோ டிஏ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it is a மெயினாக வந்து மேக்ஸிமம் கவர்மெண்ட் கம்பெனிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஏ கொடுப்பாங்க. So DA one of the earning for the employee. So இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது ஆக்சுவலி மேக்ஸிமம் எதுக்காக கொடுக்குறாங்க டயர்னஸ் அலவன்சஸ் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய லிவிங் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. அதாவது நம்மளுடைய பேசிக் நீட்ஸ் உள்ள அந்த ப்ராடக்டோடைய விலைக்கு தகுந்தாற் போல் நமக்கு அந்த டிஏ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து நமக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஸ் அ கம்ப்யூட்டட் வேல்யூ. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரிலேருந்து மேக்ஸிமம் 50% ஆஃப் பேசிக் சேலரிலேருந்து கொடுப்பாங்க. அடுத்து next loss of pay. So loss of pay வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாயிட்டேருந்து டிடெக்ட் பண்ணுறதுனால அதை டிடக்ஷன் ஃப்ரம் எம்ப்ளாயி. ஸோ நம்ம ஏன் ஸ்டாச்சுட்டரி டிடக்ஷனை யூஸ் பண்ணலை அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி நமக்கு டிடெக்ட் பண்ணலை. ஸோ அதனால் அதை என்ன பண்ணுறோம்னா டிடக்ஷன் ஃப்ரம் எம்ப்ளாய் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்ம கரண்ட் அசட்ஸில் கொடுப்போம். ஏன்னா ஒரு எம்ப்ளாயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா that mean ஓனருக்கு இது வந்து லாஸ் கிடையாது. ஸோ அப்போ அதை நான் இன்டெரக்ட் இன்கமுக்கு எக்ஸ்பென்சஸ் கீழே க்ரியேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அதை என்ன பண்ணுறேன்னா கரண்ட் அசட்ஸ் கீழே க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆன் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணுறேன். இங்கே என்ன பண்ணும், லீவ் வித்தவுட் பே அப்படிங்கிறத என்ன பண்ணால் நான் ஒரு அட்டண்டன்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணும். ஸோ ஆல்ட் சி யூஸ் பண்ணுறேன். ஆல்ட் சியில் போய்ட்டு லாஸ் ஆஃப் பே க்ரியேட் பண்ணிக்கிறேன். இது leave without pay. So day பேஸில் நான் கால்குலேட் பண்ண போகிறேன். ஸோ டே கொடுத்துருக்கேன். நார்மல் ரவுண்டிங் 1. ஓகே, இப்போ நம்ம பே ஹெட்ஸ் எல்லாமே க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம்ப்ளாயி.
எம்ப்ளாயில் நம்ம டிஃபைன் சேலரி. ஸோ எம்ப்ளாயில் உள்ள ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு படித்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ டிஃபைன் சேலரி மட்டும் நான் அங்கே மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ எஸ் கொடுத்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு பேசிக் சேலரி ஒரு ஸ்டாஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் சேலரி 50% வச்சுக்கிங்க. சாரி, ஒரு 25,000 வச்சுப்போம். அடுத்து பிஏ, ஹெச்ஆர்ஏ, அடுத்து லாஸ் ஆஃப் பே. இப்போ லாஸ் ஆஃப் பே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறத நமக்கு கொடுக்கணும். ஸோ ஒரு day one day loss of pay வருது அப்படின்னா அந்த ஸ்டாஃபுக்கு எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மந்த்து வந்து 31 டேஸ் நம்ம கால்குலேட் பண்ணணும்னு வச்சுக்கலாம். ஸோ நான் கண்ட்ரோல் என்ன யூஸ் பண்ணிக்கிறேன், 25,000 டிவைடட் பை 31 கொடுத்தோம் அப்படின்னா 806 ரூபா 45 பைசா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பர் டே சேலரி வருது. ஸோ ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஏ இருக்குது, ஹெச்ஆர்ஏ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயர்னிங் ஃபார் the எம்ப்ளாயில் வரும். நான் அந்த பேசிக் பேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு நாள் லீவ் போட்டாங்கன்னா அதுக்கான சேலரியை இந்த அமௌண்ட்டை பிடிக்க போகிறேன். அதாவது ஒரு நாள் அவங்க வந்து லாஸ் ஆஃப் பேயில் போனாங்கன்னா 806 ரூபா 45 பைசா அவங்களுக்கு டிடெக்ட் ஆகும். ஸோ அதை மாதிரி போட்டிருக்கேன். ஸோ போட்டுட்டு அடுத்து பிஎஃப். ஸோ கண்ட்ரோல் ஏ கொடுத்து சேவ் பண்ணிட்டேன். எகைன் கண்ட்ரோல் ஏ கொடுத்து சேவ் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன், வவுச்சர் போகிறேன். F10 press பண்ணுறேன். ஆர் இந்த இடத்துல நம்ம அதர் வவுச்சர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நம்ம அட்டண்டன்ஸ் சூஸ் பண்ணுறேன். So control F, attendance autofill. So இங்கே நான் டேட்டா வவுச்சர் வந்து 14 போட்டுக்கிறேன். 14, சாரி 15. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஜுகேஷனல் வெர்ஷன் யூஸ் பண்ணுறதுனால இப்போ 14 ஏப்ரல் வந்து பார்த்தீங்கன்னா 30ஓட முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ அப்போது நம்ம 1 மந்த்து கால்குலேட் பண்ண முடியாது. 5னா 31 வரைக்கும் முடியும். ஸோ 31 வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணும், நம்ம டேலி பிரைம் அக்செப்ட் பண்ணும் அப்படிங்கிறனால நான் என்ன பண்ணுறேன், 5th மந்த்துக்கான சேலரியை போடுறேன், அட்டண்டன்ஸை போடுறேன். Attendance employee. So loss of pay. So for example இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் லீவ் போட்டிருக்காருன்னு வச்சுப்போம். லாஸ் ஆஃப் பே கண்ட்ரோலை கொடுத்து சேவ் பண்ணிக்கிட்டேன். அட்டண்டன்ஸ் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதர் வவுச்சர்ஸ் ஆர் பேரோல் வவுச்சருக்கு கண்ட்ரோல் F4. So other வவுச்சரை, sorry payroll வவுச்சரை நான் செலக்ட் பண்ணி ஜஸ்ட் என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே போயிட்டு நான் டேட் வந்து நமக்கு 15 இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிப்போம். ஸோ F2 press பண்ணிட்டு 15. ஸோ கண்ட்ரோல் F R இந்த இடத்துல உள்ள ஆட்டோ ஃபில் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுறோம். Payroll auto fill.
சேலரி. ஸோ எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நம்ம சேலரி ஜென்ரேட் பண்ண போகிறோம். எகெயின் எம்ப்ளாயோடைய நேம். அடுத்து ஸோ இந்த இடத்துல நம்ம பேங்க் அக்கௌண்ட் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா பேங்க்லேருந்து அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் ஆனதை நம்ம அங்கே ஷோ பண்ணி காமிக்கலாம். ஸோ அங்கே அப்படி நான் பேங்க் அக்கௌண்ட்லாம் எதுவும் க்ரியேட் பண்ணலை. ஸோ அதனால் இந்த இடத்துல கேஷ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பேசிக் சேலரி எவ்வளோ, அவங்களுக்கு டிஏ எவ்வளோ, ஹெச்ஆர்ஏ எவ்வளோ, லாஸ் ஆஃப் பே எவ்வளோ லாஸ் ஆஃப் பே ஆகிருக்கு. ஸோ அடுத்து வந்து பிஎஃப் எவ்வளோ ஜென்ரேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வருது. ஸோ அப்படியே நான் கண்ட்ரோல் ஏ கொடுத்து சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ போய்ட்டு நம்ம பே ஸ்லிப் செக் பண்ணுவோம். ஸோ பே ஸ்லிப்பில் அவங்க எத்தனை நாள் லீவ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு ஷோ ஆகணும் இல்லையா? So display more reports, payroll report, pay slip, employee. So இப்போ அவங்க ஒரு நாள் லாஸ் ஆஃப் பே ஆகிருக்கு. ஸோ அவங்களுடைய மொத்த சேலரி எவ்வளோ, 40,000 ருபீஸ். அவங்களுக்கு மொத்த டிடக்ஷன் எவ்வளோ, ஸோ பேலன்ஸ் அவங்களுடைய நெட் அமௌண்ட் சேலரி எவ்வளோ அப்படிங்கிறத இங்கே நமக்கு ஷோ பண்ணுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக லாஸ் ஆஃப் பே வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.